அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. யாருக்கும் தீங்கிழைக்காத வாழ்க்கை. அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகளை சொல்லி வருகின்ற போது ஒருவர் தீங்கு செய்யாமல் இருப்பது அவருக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன சிரமம் கொடுப்பது கூட அவரை இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியாக்கிவிடும் என்று தெளிவாக எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் தன்னுடைய கை மற்றும் நாவின் மூலம் ஏற்படுகின்ற தீங்குகளை விட்டும் சக மனிதர்கள் பாதுகாப்பு பெற்றால்தான் அவர் உண்மையான விசுவாசியாக இருக்க முடியும் என்றும், யாருக்கும் யாரும் தீங்கிழைப்பதோ பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் சிரமம் கொடுப்பதோ கூடாது என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்திருக்கிறார்கள். இந்த நபிமொழியிலே இருந்து ஏராளமான சட்டங்களை மார்க்க வல்லுநர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எந்த ஒரு தனி மனிதரும் மற்றவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வின் நாட்டப்படி நோயாளியின் கிருமி மற்றவர்களுக்கு தொற்றும் விதமாக நடந்து கொள்ளக்கூடாது. பொதுச்சந்தையில் விற்பனையாளராகவோ அல்லது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பொதுத்துறையிலேயோ அவர் பணியாற்றக்கூடாது என்பதையும், இது போன்ற விதிமுறைகளை அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு சொல்லி தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்முகின்ற போது கூட தன் சமுதாய மக்களுடைய நன்மைக்காக வேண்டி கையையோ அல்லது துணியையோ வாய்க்கு அருகிலே வைத்துக் கொள்வார்கள். தும்மலின் போது சப்தத்தை தாழ்த்தி கொள்வார்கள். தும்முகின்ற போது வெளிப்படுகின்ற கிருமிகள் மூலமாக மற்ற தோழர்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்கின்ற ரீதியிலே தன்னுடைய உமிழ்நீர் அபிவிருத்திக்குரியது என்று தோழர்கள் கருதிய போதிலும் கூட அந்த தோழர்கள் அவர்களுக்கு நல்லதொரு வழிகாட்டுதலை தர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நீங்கள் தும்பினாலும் உங்களுடைய கையையோ துணியையோ வைத்து நீங்கள் எச்சிலை நீங்கள் வெளியிலே பரவாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள், அதன் மூலமாக மற்றவர்கள் சிரமத்திற்குள்ளாகிவிடக்கூடாது என்று வழிமுறையை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நோய்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. எந்த நோயும் அது போலி நோய் கிடையாது என்பது மட்டும் நிஜம். வரக்கூடிய நோய்களெல்லாம் நிஜமானவை. அவற்றுக்குரிய மருந்துக்கள் எல்லாம் நிஜமானவையா என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றன. நோயாளிகள் படுகின்ற சிரமம் கடுமையான திண்டாட்டமாக இன்றைக்கு வந்திருக்கிறது. மற்றவர்களுக்கு கேடு செய்யக்கூடாது என்பது பற்றி பெரும்பாலும் யாரும் பாடம் நடத்த தேவையில்லை. அதே வேளையிலே பல்வேறு விதமான விஷயங்களிலே அவர்கள் தூரநோக்கு சிந்தனையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவான முறையிலே இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகத்து மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றது என்கின்ற உண்மையை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் நம் மூலமாக எந்த வகையிலேயுமே பிறருக்கு தீங்கிழைப்பு என்பது இல்லாத வகையிலே ஆகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த உபதேசங்களிலே இருந்து பல்வேறு விதமான விஷயங்கள் நாம் தெளிவாக அறிந்திருந்த போதிலும் கூட மருத்துவம் பற்றி எதுவுமே தெரியாமலேயே ஒருவர் சிகிச்சை செய்கிறார். அவருடைய சிகிச்சையின் மூலமாக இழப்பு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த இழப்புக்கு அந்த மருத்துவர் தான் காரணம். எனவே அவர்தான் தண்டிக்கப்பட வேண்டும். காரணம், அவர் தனக்கு அறிவு ஞானம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலமாக ஒரு இழப்பை ஏற்படுத்திவிட்டார் என்கின்ற ரீதியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த எச்சரிக்கை அமையப்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காத வாழ்க்கையை வாழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.